நல்லா சுட்டெரிக்கிற வெயில் வவுனியா இன்றைக்கு. ஏடிஎம்முக்கு எவ்வளோ பேர் லைனில் நிற்கணும் மட்டும் பாருங்க. இலங்கை ஆர்மின்ற பேருந்து கொண்டு வந்து நிற்கிது. என்ன யாழ்ப்பாணத்தில் நான் இப்படி ஒரு இடத்த கண்டதில்லை வவுனியா வக்கியை சமாளிக்கிறதுக்காக. இது வளமையாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதுன்றதை விட பெரிய நீளமாக இருக்குது பாருங்க. இந்த இடத்த வந்து உடைச்சிட்டினோம். நாங்கள் ஒரு பிரஸோட வருவோம், மிச்ச வேலையை செஞ்சு போட்டு காசு வாங்கலாம். வேணாம் ஆஃபர்கள் போடினோம். ஏன்னாண்டா இப்போ வருஷ கடைசி தானே. உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து நான் இங்கே நிற்கிறேன்டா, சரியாக வவுனியாவில் நிற்கிறேன். எனது முதல் காணொலியில் பார்த்துருப்பீங்கள், யாழ்ப்பாணத்தில் இருந்து வவுனியா வாரத்துக்கு யாழ்ராணி ரயிலில் வந்த வீடியோ போட்டிருப்பேன். அப்படியே அந்த காணொலியின் தொடர்ச்சியாக வந்து வவுனியா நகரத்தை சுற்றி பார்க்குற தான் இந்த காணொலி அமைய போகுது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
சரி சரி, எல்லாம் சரியாக சொல்லியிருப்பார். நீங்கள் என்ன செய்யணும்னா வீடியோ ஃபுல்லாக பார்க்க வேணும். ஸ்ரீஹரனுக்கு ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று பண்ணீங்க என்றால் இப்படியன் மென்மேலும் வளர்ந்து வருவார். தொடர்ந்து வீடியோ போடலாம். உங்களோட ஆதரவு பார்த்தா தான் நாங்கள் போடலாம். யோசிச்சு பாருங்க.
வவுனியா புகையிரத நிலையத்திலிருந்து வழிகிட்டு டவுனை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு இந்த காணொலியை பார்க்க புதுசாக யாரும் வந்துருங்கண்டா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏனெண்டா அப்போ தான் நான் தொடர்ச்சியாக போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டிருக்கும். நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டிருக்கலாம். வவுனியா வந்ததுன்ற முதல் வேலை எங்களோட வயது நிற போகணும். 6 மணிக்கு ட்ரெயின் ஏறி 9 மணிக்கு வந்து இறங்கிட்டோம். 9:30க்கு இறங்கிட்டோம். இன்னும் சாப்பிடல, சாப்பிட போகிறோம் வாங்க. சாப்பிட்டுட்டு அப்படியே வலிக்கிட்டு வவுனியா நகரத்துக்குள்ளே போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். Vavuniya BOC bank of Ceylon வவுனியாவுக்கு முன்னால் போய் கொண்டிருக்கிறோம். முன்னால் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது. என்ன ஸ்கூலுன்னு தெரியலை. இன்றைக்கு சனிக்கிழமை ஸ்கூல் போட்டு, ஆனால் டவுன் வந்து கொஞ்சம் பிஸியாக தான் இருக்குது பாருங்கள். சனிக்கிழமை என்றாலும் பிஓசியில் வந்து கொஞ்சம் ஆட்கள் கூடவாக தான் நிற்கணும். அப்படியே வாங்க போகலாம். புது கார்கள் எல்லாம் தெரியுது. பகவான் ஸ்ரீ சத்ய, ஓ இது ஸ்கூல் இல்லை, இது வந்து வேறு என்னவோ மாறி சொல்லி போட்டேன். பகவான் ஸ்ரீ சத்யசாமி சோவா நிலையம், ஸ்கூல் இல்லை. இது வந்து ஒரு சத்யசாய் பாபான்ற ஒரு காட்சி கூடமாக இருக்கலாம், அல்லது ஒரு ஆராதனை நிலையமாகவும் இருக்கலாம். என்னோட தெரிஞ்சாக்கள் கமெண்ட் பண்ணுங்க. இப்படியே ரயில்வே ஸ்டேஷனால் வர வழியில் வந்து முதலாவதாக ஒரு குறுக்கு தெரு, நகரசபை வீதி அண்டு நான் ஒருக்கா வந்திருக்கேன். இதால் போய் அப்படியே A9 ரோட்டில் அல்லது இது மன்னார் ரோட்டில் ஏறலாம்னு நினைக்கிறேன், தெரியலை. ஒருக்கா நடந்து வந்து நான் இந்த ரோட்டால் வவுனியாவுக்கு வந்த நேரம் அப்படியே போய் அந்த மன்னார் வவுனியா மெயின் ரோட்டில் வந்து இந்த ரோட்டை ஏறும் நினைக்கிறேன். அப்படியே இதுக்கு பக்கத்தில் வந்து சம்பத் பேங்க் இருக்குது. அப்படியே பாருங்கள், இது வந்து என்ன இடம், இதில் ஒரு இடம் ஒன்று இருக்குது.
பிரதி பணிப்பாளர் அலுவலகம், கால்நடை உற்பத்தி திணைக்களம், வவுனியா. அதாவது கால்நடை உற்பத்தி திணைக்களம் பக்கத்தில் இருக்குது. தொடர்ச்சி அப்படியே நடந்து போய் கொண்டிருக்கிறோம். அப்படியே வவுனியா மணிக்கூட்டு கோபுர சந்திக்கு வந்துட்டோம், கிட்டத்தட்ட வந்துட்டோம். கொமர்ஷியல் வங்கி அப்படி கொஞ்சம், அதாவது வங்கி தொகுதிகள் இருக்கிற இடத்தால் அப்படியே போய் கொண்டிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ பிஸியாக இருக்குன்னு வவுனியா. சனிக்கிழமையிலேயே எவ்வளோ பிஸியாக இருக்குண்டா, கிழமை நாளுகளில் கடும் க்ரௌடாக இருக்கும்னு நினைக்கிறேன். வவுனியாவில் இருந்து கொண்டு இந்த வீடியோ பார்க்குற வவுனியா உறவுகள், வவுனியா சொந்தங்கள் வந்து மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் உங்களோட உங்களோட ஊர்களை வந்து இந்த கமெண்டில் டேக் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்சால் அந்த ஊருக்கு வந்து நாங்கள் ஊரை சுற்றி வீடியோ எடுத்து போடலாம். பம்பலாக இருக்கலாம். தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். பீப்புள்ஸ் பேங்க் கட்டடம் கொஞ்சம் பெரிய கட்டடமாக தான் இருக்குது, அண்ணாந்து வாங்கக்கூடிய மாதிரி. இப்போ தான் கொஞ்சம் களைப்பாறுதலாக இருக்குது. பார்த்தீங்கன்னா மேலே பெரிய ஒரு மரம், நல்லா சுட்டெரிக்கிற வெயில் வவுனியா இன்றைக்கு நல்லா வெயில் சும்மா கொளுத்தி எரியுது. இந்த மரத்துக்குள்ள நிற்க வந்து ஒரு ஆறுதலாக இருக்குது, இதமாக இருக்குது. அப்படியே நாங்கள் கதைச்சு கதைச்சு கொண்டு மணிக்கூட்டு கோபுர சந்திக்கு வந்துட்டோம். இங்கே பாருங்க, நீல கேஸ் போகுது. இது வந்து எம்டிஓ தெரியலை, அல்லது ஃபுல்லாக கேஸ் நிரப்பி போகுதோ தெரியலை. கேஸ் தட்டுப்பாடுன்னு கேள்விப்பட்டேன் நான். இவ்வளவு நேரமும் நாங்கள் நடந்து வந்த ரோட் வந்து புகையிரத நிலைய வீதி. இப்போ இதில் வந்து வலக்கை பக்கம் இருக்கிறதும் அப்படி அங்கால இடக்கை பக்கம் இருக்கிறது A9 road, அதாவது A9 பிரதான கண்டி யாழ்ப்பாணம் பிரதான வீதி. இப்படியே நேராக போனால் வந்து ஒரு முருகன் கோயில் இருக்குது. அப்படியே போவோம் நாங்கள் இதால் போயிட்டு அந்த ரோட்டுக்கு போவோம். முருகன் கோயில், திருமண மண்டபம் எல்லாம் இருக்குது, ஞாபகம் இருக்குது, போன ஞாபகங்கள் இருக்குது முந்தைய ஒரு காலங்களில். திருப்பி கனகாலத்துக்கு பிறகு வவுனியா கிண்டைக்கு வந்திருக்கிறோம். வாங்க போவோம். இங்கே பாருங்கள், இந்த கரை வந்து அவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். அந்த கடையில விளம்பரங்களோட அந்த ஈச்ச மரமாக பேரீச்ச மரத்தை வந்து நட்டு நல்லா அழகாக வச்சிருக்கணும். அப்படியே கதைத்து கதைத்து கொண்டு நாங்கள் வவுனியா பழைய பஸ் தரிப்பு நிலையத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த இடத்த வந்து உடைச்சிட்டினோம். எனக்கு எத்தனை வருஷம் என்று தெரியலை, கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 2 வருஷமும் 3 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். முந்தைய இது ஒரு பெரிய கட்டடமாக இருந்தது, உடைச்சி அது இடையிடைக்க பிரச்சனை எல்லாம் பட்டது, கேள்விப்பட்டிருப்பீங்க. அப்படியே அந்த இடத்துக்கு வந்தாச்சு. ஆனால் அதுலேயும் இப்போ பஸ்ஸுகள் நிற்கிது, நினைக்கிறேன் ப்ரைவேட் பஸ்ஸுகளாக இருக்கும். இப்போ அதை வந்து ஒரு பார்க்கிங்காக, வெஹிக்கிள் பார்க்கிங்காக மாற்றி வச்சுக்கிங்க பாருங்கள், வாகனங்கள் நிற்கிது. அதோட இங்கே அதுதான் வந்து வவுனியாவில் இருக்கிறது கொஞ்சம் பெரிய டேங்க் என்று சொல்கிறவ. இது பழைய காலத்துல இருந்தே இருக்குதான். இப்போ புனர்நிர்மாணம் செஞ்சு பெயிண்ட் அடிக்கணும் போல். இது வந்து ஒரு பெரிய டேங்க் ஒன்று இருக்குது அதில். ஏன்னா இப்போ நாங்கள் நின்று நாங்கள் திடீரென்று வந்து ஸ்ரீலங்கா ஆர்மின்ற பேருந்து ஒன்று வந்து நிற்கிது. என்ன காரணத்துக்கு வந்து தெரியலை. பாருங்க, இந்த பச்சை கலர் பஸ் ஒன்று இப்போ வந்து அது அப்படியே எங்களை ரவுண்ட் அடித்து கொண்டு போய் அதில் நிற்கிது. என்னென்ன காரணமோ தெரியலை. நாங்கள் அப்படியே போவோம். நண்பர்களும் வெயிட் பண்ணினோம். இராணுவ வீரர் வந்து எதையோ கொண்டு போய் கொண்டிருக்கிறார்.
இப்படியே நாங்கள் A9 பிரதான வீதி வழியாக நடந்து போய் கொண்டிருக்கிறோம். வெயில் தாங்கலை என்று வித்யானந்த் கூட விரித்து விட்டார். இதில் பாருங்க, சீதான்னு சொல்லி ஆஃபர் போட்டு வச்சுக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் சோஃபா செட்டுகள், கதிரைகள், மரத்தளவாடங்கள் விற்கிற இடமா இருக்கும் இது. பாருங்க, இந்த வவுனியா மாநகர சபை என்ற குப்பை அள்ளுற வாகனம் வந்து வருது. இதில் இது வளமையாக யாழ்ப்பாணத்தில் இருக்கிறதுன்றதை விட பெரிய நீளமாக இருக்குது பாருங்கள். யாழ்ப்பாணத்தில் வளமையான டிராக்டர் பெட்டின்ற சைஸில், வளமையான ஒரு உழவு இயந்திரத்தின் பெட்டி எந்த சைஸில் இருக்குமோ அதே சைஸ்லாம் இருக்கும். ஆனால் இது அதை விட கொஞ்சம் நீளமாக இருக்குது பாருங்கள். நீளமாகவும் உயரமாகவும் இருக்குது. அதிகளவு ஏற்றி கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்குமென்னு நினைக்கிறேன். அப்படியே காய்ச்சி காய்ச்சி கொண்டு நாங்கள் இப்போ வவுனியா KFC கிட்ட வந்துட்டோம். அப்படியே போய் கொண்டிருக்கிறோம். நான் வந்து இப்போ எல்லாம் அந்த அபான்ஸ், LG மற்றும் இந்த சோஃபா செட் அந்த இடங்கள்ல வந்து ஆஃபர்கள் போடினோம். ஏன்னாடா இப்போ வருஷ கடைசி தானே. இங்கே பாருங்கள், அந்த வாஷிங் மிஷின் எல்லாம் 69,990 ரூபா. ரோட்டுண்ட அந்த சைட் வளையக்கல்லி பணிமனை வவுனியா இருக்குது. அப்படியே இங்கால வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டடம் ஒன்று இருக்குது. என்ன கட்டடம் என்று தெரியலை. அப்படியே நாங்கள் வீதியை கடப்போம். அதே மாதிரி இந்த மரத்துக்கடியில் அதிக விபத்து ஏற்படும் இடம் கவனமாக செலுத்தவும் எல்லாம் போட்டு கிடக்கு பாருங்க. இங்கால வந்து ஒரு பெரிய கட்டடம் இருக்குது. அது என்ன கட்டடம்னு எனக்கு தெரியலை. போட்டு நான் வடிவாக வாசிக்கலை. வந்திருக்க வேண்டாம். வவுனியா tamil மகா வித்தியாலயம் பாடசாலைக்கு முன்னால் தான் நிற்கிறோம். இன்றைக்கு சனிக்கிழமைன்றதால பாடசாலை விடுமுறை. இந்த பாடசாலையில் படித்த உறவுகள் வந்து இந்த காணொளி பார்ப்பீங்களா இருந்தால் மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் ஒன்று போடுங்க. மற்றது வவுனியாவில் வேறு வேறு எந்த ஸ்கூல்களில் நீங்கள் படித்த நீங்கள்ன்றது மறக்காமல் கமெண்டில் போட்டு விடுங்க. வந்து பாருங்க, அந்த வவுனியா tamil மகா வித்தியாலய சுவரில் வந்து வர்ண படங்கள் கிறுக்கி கொண்டிருக்கணும். வித்யானந்த், நாங்களும் எங்களுடைய ஸ்கூலுகளில் கீறினாங்க. பேசாமல் நாங்கள் ஒரு ப்ரெஸ்ஸோட வருவோமே, மிச்ச வேலையை செஞ்சு போட்டு காசு வாங்கலாம். என்ன இதில் வந்து பார்த்தீங்கன்னா விதை மற்றும் நடுகை பொருட்கள் அபிவிருத்தி விவசாய திணைக்களம் வவுனியான்னு ஒன்று இருக்குது. அதாவது என்ன சொல்கிறது, பெரும்போக நெச்சைகை சிறுபோக நெச்சைகளுக்கான நெல் விதையாக இருக்கலாம், மரக்கறி விதைகளாக இருக்கலாம், எல்லாம் வந்து இங்கே வந்து அந்த ஆராய்ச்சி செய்து தரமான விதைகளை வந்து விவசாயிகளுக்கு வழங்கணுன்றதுக்காக பார்த்தீங்கன்னா முறைப்பாடு மத்திய நிலையம் வடக்கு கிழக்கு மாகாணத்துக்கு, அதாவது வந்து வட மாகாணம் கிழக்கு மாகாணத்துக்கெல்லாம் ஒரே இடத்துல மட்டும்தான், இங்கே மட்டும்தான் இருக்குது. அப்படியே இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஹார்ட்வேர் ஷாப், பெரிய அளவில் ஒரு ஹார்ட்வேர் ஷாப் இருக்குது. நாங்கள் வந்து அந்த அபான்ஸுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர்களுக்காக தகர பந்தல் போடாமல் ஓலையில் வந்து பந்தல் போட்டிருக்கிறேன். ஏன்னாடா வவுனியா வக்கியை சமாளிக்கிறதுக்காக இந்த நேரங்களில் தகர பந்தல் போட்டால் தெரியும் தானே எப்படி சூடு பிடிக்க மாட்டேன். இப்படியே நாங்கள் மணிக்கூட்டு கோபுர சந்தைக்கு வந்துட்டோம். அந்த பார்த்தீங்கன்னா அந்த ஸ்ரீலங்கா ஆர்மி வந்து சுற்றி சுற்றி போய் கொண்டிருக்கிறாங்களோ ஒரு இடத்துக்காலையும். இப்போ வந்து நாங்கள் இப்படியே இடக்கை பக்கம் வடக்கை பக்கம் திரும்ப போகிறோம். இப்படியே வடக்கை பக்கம் திரும்பி வந்தால் வந்து பசார் வீதி. இங்கே பக்கத்தில் பார்த்தீங்களா ஸ்கூல் பிள்ளைகளோட யூனிஃபார்ம் எல்லாம் தச்சு விலைக்கு விற்க வந்திருக்குது. நாங்கள் ஸ்கூல் படித்த காலங்களில் வந்து கவர்மெண்ட் தார துணியை கொண்டு டெய்லர் கடையில் கொடுத்து தைச்சினாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த உடுப்புகளாகவே கடையில் விற்க வலிக்கிடுது. பசார் ரோட்டால் வந்து நேராக வந்தால் இதில் வந்து ஒரு முருகன் கோயில். இந்த முருகன் கோயிலுக்கு ஏற்கனவே நான் ஒருக்கா வந்திருக்கிறேன். இந்த திருமண மண்டபத்தில் கல்யாண வீடு ஒன்றுக்கு வந்திருக்கிறேன். அப்படியே போய் கொண்டிருக்கோம். இதுக்கு என்ன பெயர் முருகன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா வவுனியா ஸ்ரீ கந்தசாமி கோயில். பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 மாடி திருமண மண்டபத்தோட வந்து கோயில் இருக்குது. இதுதான் வவுனியா பசார். என்ன இருக்குன்னு பார்ப்போம். அப்படி இந்த பசாருக்குள்ள கடை தொகுதியெல்லாம் கொஞ்சம் கூட இருக்குது. வந்து முன்னும் போய்க்கே புடவை கடைகள் இருக்குது. 2 கடையும் பைக்குகள் பார்க் பண்ணப்பட்டிருக்குது. என்ன வளமையாக எல்லா டவுன்லேயும் இருக்கிற மாதிரி தான் இங்கேயும் இருக்குது. ஆனால் jaffnaல வந்து இப்படி பசார் வீதின்ற ஒரு பெயர் இல்லை. இங்கே வந்து பேர் வச்சிருக்கணும். அதாவது பசார் வீதி, இந்த கடையில் இருக்கிற இடத்த தான் இந்த பசார்ன்னு சொல்கிறது. அது எந்த நாட்டு சொல் எந்த மொழி சொல்லுன்னு தெரியல. அப்படி தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆஃபர்கள் மற்றது கடையில் சேல்ஸுகள் வந்து கூடவா இருக்குது. year-end டைம்ன்றபடியால் இது அந்த வாகனங்களும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வாங்க அப்படியே போய் கொண்டிருப்போம். அந்த சாரிகளெல்லாம் 1799 ரூபா, 2500 ரூபா, 4000 ரூபாண்டெல்லாம் போட்டிருக்கேன். கிறிஸ்மஸ் முடிஞ்ச பிறகும் அந்த கிறிஸ்மஸுக்கு அலங்காரத்துக்கான சாமான்கள் இப்போ விற்று கொண்டிருக்கணும். ஃபுல் அண்ட் க்ரௌடாக தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் பைக்குகளாகவும் வாடிக்கையாளர்களாகவும் விற்பனையாளர்களாகவும் தான் இருக்கணும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த பிஓசி ஏடிஎம் இருக்குது. ஏடிஎம்முக்கு எவ்வளோ பேர் லைனில் நிற்கணும் மட்டும் பாருங்க. குறைஞ்சது ஒரு 25 பேராவது அதில் நிற்கணும் லைனில் ஏடிஎம்மில் காசு எடுக்கிறதுக்கு. ஜங்ஷனில் வந்து அதாவது பசார் ரோட் முடிகிற ஜங்ஷனில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட முஸ்லீம் சகோதரர்களோட பள்ளிவாசல் இருக்குது. பசார் வீதியால் வந்து இப்படியே 2 பக்கமாக பிரியுது. வலக்கை பக்கம் போனால் இன்னும் பசார்கள் இருக்குன்னு நினைக்கிறேன். நாங்கள் இப்போ போக போகிறது இடக்கை பக்கமாக போய் A9 ரோடில் வந்து ஏற போகிறோம். அப்படியே வந்து நாங்கள் இந்த வீதியால் போய் கொண்டிருக்கோம். இந்த வீதியின் பேர் எனக்கு தெரியலை. இதுவும் வந்து சரியான சனரிசலாக தான் கிடக்குது பாருங்கள். அதாவது வருஷ கடைசியில் தானே அதிகமாக மக்கள் வந்து புழங்கி கொண்டிருக்கணும். இதை விட இன்னும் சனநெரிசலாக இருக்குமான்ட்டு கேள்விப்பட்டேன். நாலு நாள் நானும் இதை பார்த்துட்டு பயந்துட்டேன் பாருங்க. கூகுள் ஷூ வந்து உண்மையாகவே ஒன்று இருக்கோண்டு பார்த்தீங்களா? அதாவது கடையின் பேர் தான் கூகுள் ஷூ. அப்படி ஒரு ஆப்பும் இல்லை கூகுள் ஷூண்டு. நான் சொன்ன சரி தான் பாருங்கள். இது திருகோணமலை வீதியால் தான் வந்திருக்கிறோம். அப்படியே இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தூய ஆவியானவர் ஆலயம் கொண்டு ஒரு போர்டு ஒன்று போட்டு கிடக்கு.
இந்த பிரதான சந்தி, அதாவது A9 Anuradhapura வீதி சந்தியிலிருந்து இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மாவட்ட பொது வைத்தியசாலை, அதாவது வவுனியா வைத்தியசாலை, பிரதான வைத்தியசாலை. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே வைத்தியசாலை போதனா வைத்தியசாலை இன்றைக்கு ஏனென்று பார்த்தீங்கன்னா அங்கே வந்து யாழ் பல்கலைக்கழக மருத்துவப்பீட மாணவர்களுக்கான கற்கை நெறிகள் நடக்கிறதால அதை வந்து போதனா வைத்தியசாலை என்று, மற்ற மற்ற மாவட்டங்களில் இருக்கிற பெரிய வைத்தியசாலைகளை வந்து மாவட்ட பொது வைத்தியசாலைன்னு சொல்லுவீங்க. மாவட்ட பொது வைத்தியசாலையின் முன்றலையில் இப்போது நாங்கள் நிற்கிறோம். முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா பாமசியல், அப்படியே குழந்தை பிள்ளைகள் இந்த சாமான்கள் வாங்குகிற கடை. அப்படியே இந்தியாவில் வந்து அப்படியே யாழ்ப்பாண வீதிக்கு வந்துட்டோம். யாழ் வீதி வழியாக வவுனியா புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம். தொடர்ச்சி அணைஞ்சிருங்கோ. நேரம் வந்து பார்த்தீங்கன்னா 11:30 நெருங்கி கொண்டிருக்குது. சூரியன் வந்து சுட்டெரிக்கிறார். வெக்கே தாங்க முடியலை. யாழ்ப்பாணத்தில் கூட நான் இப்போ வந்து இந்த மார்கழி மாதத்துக்கு இந்த வெக்கையை அனுபவிச்சதில்லை. ஏனெண்டா கூடுதலாக முகில் மூட்டமாக இருக்குது யாழ்ப்பாணத்தின் கிளைமேட். ஆனால் வவுனியா வந்து அப்படி இல்லை, சும்மா அவிஞ்சொழுகுது, முகமெல்லாம் காஞ்சி கருத்து வேத்தொழுகி போய் நிற்கிறோம். கேஸ் இல்லை கேஸ் இல்லைன்ட்டு சனம் அழுகுதுகள். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இது நிறைய கேஸுகள் போகுது. உண்மையாக அது ஃபில் பண்ண கேஸோ இல்லை எம்டி சிலிண்டரோ யாருக்கு தெரியும். அப்படியே நடந்து நடந்து நாங்கள் வந்து மன்னார் சந்திக்கிட்ட வந்துட்டோம். இப்படியே இந்த இப்போ நான் போகிற பாதையிலேருந்து இடக்கை பக்கம் திரும்பி போனால் மன்னார் 143 78 கிலோமீட்டர் இல்லை மன்னார் வந்து போயிடலாம். யாழ்ப்பாணத்தில் நான் இப்படி ஒரு இடத்தை கண்டதில்லை. வைத்தியர் விடி, அதாவது டாக்டர்ஸ் குவார்ட்டர்ஸ், வைத்தியராக்கள் தங்குற வீடுகள் நினைக்கிறேன், அப்படி ஒன்று போட்டிருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடம் வந்து தேசிய மாவீரர் பண்டாரவன்னியன் சதுக்கம் என்ற ஒரு இடம் கிடக்கு. அதாவது மன்னார் வீதி சந்தியில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்ஐ ஆஃபீஸ், அதாவது சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனை இருக்குது. நேராக வந்து போய்கொண்டிருக்கிறோம் யாழ்ப்பாணம் வவுனியா புதிய பேருந்து நிலையத்தை நோக்கி கொண்டு போய்கிட்டிருக்கிறோம். இது பிராந்திய மலேரியா தடை இயக்கம் என்ற ஒரு இடம். அடிக்கிற வெயிலுக்கு ஒரு ஐஸ் சாக் குடிப்ப மட்டும் வலிக்கிட்டது. வித்யா வந்து என்ன செஞ்சாங்கடா, மன்ற கலரில் கிடக்கண்டு கொக்கோ வந்து வாங்கி கொண்டு வந்துட்டார் சாக்லேட். பார்த்தா அது புலாம்பழம். அப்படியே நடந்து வந்து பார்த்தீங்கன்னா வவுனியா பீஸா காட்டுக்கு வந்துட்டோம். பக்கத்தில் வந்து வவுனியா புதிய பேருந்து நிலையம் இருக்குது. வாங்க உள்ளே போய் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பேருந்து நிலையம் வவுனியா புதிய பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம்.
அதாவது இங்கே வந்து அந்த பஸ் நிலையத்தில் வந்து ரெண்டு கட்டணம் இருக்குது பிரதானமாக. ஒன்று வந்து மாகாணங்களுக்கு இடையிலான சேவை என்று, மற்றது உள்ளூர் சேவை என்று இருக்குது பாருங்கள். அப்படி என்னென்னா இந்த மாகாணங்களுக்கு இடையிலான சேவை வந்து பெரிய பெரிய மாவட்டங்கள் மாகாணங்களுக்கு இடையிலான வந்து பஸ்ஸுகள் ஓடிக்கொண்டிருக்கு. அதே போல் மற்ற இந்த உள்ளூர் சேவையில் வந்து நார்மலாக வவுனியா மாவட்டத்துக்குள்ளே இருக்கிற பஸ்ஸுகள் வந்து ஓடிக்கொள்ளும். பாருங்க, இந்த தீயணைப்பு கருவி எல்லாம் வச்சு கிடக்கு. பஸ் ஸ்டாண்ட் வந்து எவ்வளோ நீட்டாக இருக்குது. யாழ்ப்பாண பஸ் ஸ்டாண்டை விட எவ்வளோ விதத்தில் மேம்பட்ட பஸ் ஸ்டாண்டாக தான் இருக்குது. இப்போ பயணிகள் வெயிட் பண்ணுற இடமா இருந்தா என்ன, பல வகையில் எந்த விதத்தில் பார்க்க போனாலும் இந்த பஸ் ஸ்டாண்ட் வந்து யாழ்ப்பாண மத்திய பேருந்து நிலையத்தை விட மிகவும் ஒரு சிறந்த இது பஸ் ஸ்டாண்ட். ஸ்டாண்டுக்கு மத்தியிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேண்டீன் ஒன்று இருக்குது. அப்படியே நாங்கள் போயிட்டு அப்படியே அதால் சுற்றி கொண்டு திரும்பி வருவோம். இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா வவுனியாக்குள்ளே இருக்கிற ஊர்களுக்கு, அதாவது ஒவ்வொரு கிராமங்கள் பிரதேசங்களுக்கு போகிற பஸ்ஸுகள் வந்து தரிச்சு நிற்கிது. மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்ட் உண்டு. நான் பார்த்த அளவிலே எங்களோட வட மாகாணத்துக்கு மிகப்பெரிய பஸ் ஸ்டாண்டாக இருக்குது இது. பாருங்க, அப்படியே ஃபுல்லாக காப்பெட் அடித்து அம்புக்குறிகள் வீதி சமிக்ஞை குறிகள் எல்லாம் போட்டு பாருங்க இந்தியாவில் பஸ்ஸுகள் நிற்கிது. அதாவது நாங்கள் பஸ் ஸ்டாண்டை சுற்றி பார்த்தாச்சு. இப்படியே வலிக்கிடுவோம். இதால் அப்படியே வலிக்கிட்டு திருப்பி ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும் போக போகிறோம். ஏனெண்டா நாங்கள் யாழ்ப்பாணம் வலிக்கிறதுக்கு 1 மணிக்கு ட்ரெயின் இருக்குண்டாங்கள். அப்படியே கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு ரயில்வே நிலையம் வரைக்கும் போக போகிறோம். தொடர்ந்து வீடியோ பார்த்து கொண்டிருங்கோ. மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழக்கடையில் ரம்புட்டான் வச்சுருக்கணும். ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து ரம்புட்டான் சீசன் இல்லை. ரம்புட்டான் சீசன் இல்லாத காலத்தில் வந்து ரம்புட்டான் வச்சிங்கன்னா அங்கே இருந்து அடிச்சு நம்ம தெரியல. அப்போ கேட்ட இடத்துல வந்து 10 200 ரூபா இருந்துச்சுன்னா கொஞ்சம் விலை கூட மாதிரி தான் கிடந்துச்சு. ஏனெண்டா நாங்கள் கேண்டியில் வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வந்து 25 ரம்புட்டான் எடுக்கிற நாங்கள் சீசன் காலங்களில். இந்த இடத்துக்கு வரவங்க நீங்கள் என்ன உணர்கிறீர்கள்? குளிர்மையாக இருக்குல்ல இவ்வளோ நிழலுக்கு கீழே தண்ணி அடிச்சிருக்கீங்கன்னா அதோட இந்த வெயிலுக்கு வந்து இப்படி நிழல்களை நாடி நிற்க வேண்டி இருக்குது.
குளிர்மையா இருக்கு. ஏன்னா கீழே தண்ணி அடிச்சிருக்கிறான்.
நாங்கள் அந்த மாடுகள் ஆடுகள் மரத்திருக்கிற நின்ற மாதிரி ஒவ்வொரு நிழலாக தேடி திரியிறோம்.
அங்க வேற அவன் கூட தெரிகிறான்.
வீடியோவின் இறுதிக்கட்டமாக மன்னார் வீதி வழியாக போய் நாங்கள் புகையிரத நிலையத்தை அடைய போகிறோம்.
இதில் வந்து சைவ பிரகாச ஸ்கூல் இருக்குன்ட்டு கேள்விப்பட்டேன் நான். உண்மையோ தெரியலை. வாங்க போய்க்க இது போர்டுகள் மாட்டுப்படுதுன்னு பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்களா நர்சிங் ஸ்கூல், அதாவது தாதியர் பயிற்சி கலாசாலை வவுனியா மன்னார் ரோட்டில் இருக்குது. நாங்கள் அப்படியே நேராக நடந்து கொண்டு போகிறோம். பாருங்க, ரெண்டு கரையும் வந்து இந்த தகரங்களாலான ஒரு அந்த கடை தொகுதிகள் இருக்குது பாருங்களேன். சிறு கடை தொகுதிகள், சிறு வியாபாரங்கள், முயற்சியாளர்களுக்காக. இங்கே பாருங்க, ரெயின் போகுது. இப்போ நாங்கள் போக இருந்த ரெயின் வந்து 12:12க்கே போயிட்டுது. என்ன செய்கிறது? 3 மணிக்கு ரெயினில் போவோம். 3 மணிக்கு அளவினி இருக்கத்தான் வேணும். இது வந்து பார்த்தீங்கன்னா பிரதேச செயலகம் வவுனியா தெற்கு. 4 பிரதேச செயலகம் இருக்கும் நினைக்கிறேன். அப்படின்னா வவுனியா வடக்கு, வவுனியா கிழக்கு, வவுனியா மேற்குண்டு 4 இருக்கும்னு நினைக்கிறேன். இது வவுனியா தெற்கு பிரதேச செயலகம்.